நீ சிவபெருமான கும்பிடு தர்ம உன் தொழில கவனி உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க நம்ம என்ன பண்றோம் அவர் அந்த சாமியார் வாக்கு சொல்லுவாரா இந்த சாமியார் குறி சொல்லுவாரா இவர் தகடு கொடுப்பாரா ஆம மோதரம் கொடுப்பாரா ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிற யாருக்கு மாற்றதுன்னு தெரியல டிவியில வேற ஆம மோதனம் அத வாங்கி போட்டா இவன் ஆமியா ஆயிடுவான் அட பாவிகளா இதைத்தானே ஞானசம்பந்தர் சம்பந்தர் காலங்காலமாக எதிர்க்கிறார் இதைத்தானே நாவுக்கரசர் எதிர்த்தார் இதைத்தானே சுந்தரர் எதிர்த்தார் இதைத்தானே மாணிக்கவாசகர் போட்டு உடைச்சார் சிவபெருமானுக்கு உனக்கும் புரோக்கரே தவிர கிடையாது திருவாசகத்தை பாடு சிவன் காட்சி தருவான்னு சொன்னாரே மாணிக்கவாசகர் வாசகர் இதைத்தானையா சொல்றோம் அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தார் தாய்மான் அடிகள் அதை இன்னும் மாடல் பண்ணினார் நம்முடைய வள்ளல் பெருமான்